அப்பாடி, ஒரு வழியா இன்னைக்கு vidaamuyarchi teaser release ஆயிடுச்சுப்பா. இப்படி வந்து அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே சந்தோஷப்படுற மாதிரி தான் இன்னைக்கு டீசர் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. ஏன்னா அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப சோகத்துல வந்திருந்தாங்க. எவ்வளவோ தடவை விடாமுயற்சி அப்டேட் அப்டேட்னு சொல்லிட்டு கேட்டு பார்த்துட்டாங்க. விடாமுயற்சிக்கு அப்டேட் கொடுத்த பாடு இல்லை. ஆனா இன்னைக்கு யாருமே எதிர்பார்க்காம எல்லாரும் நம்மளோட வேலையை கேஷுவலா பார்த்துட்டு இருந்தோம். அப்ப திடுதிப்புன்னு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இன்னைக்கு நைட்டு 11 மணிக்கு விடாமுயற்சியோட டீசர் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து கேட்டவொடனே அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே ஆக்டிவேட் ஆயிட்டாங்க. சொன்ன மாதிரியே கரெக்டா டைமுக்கு விடாமுயற்சியோட டீசர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த டீசரை பார்த்து அஜித் ஃபேன்ஸ் ரொம்பவே சந்தோஷத்தை வந்திருக்காங்க. இந்த டீசர் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் அர்ஜுன் சாரை தாங்க காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தல அஜித்தை டிக்கியை ஓபன் பண்ற மாதிரி கார் டிக்கியை ஓபன் பண்றாரு. அப்படியே ஒரு மாசான லுக்ல வந்து வராரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கேரக்டர்ஸா ரிவீல் பண்றாங்க. திரிஷாவை காட்டுறாங்க, திரும்ப அஜித்தை காட்டுறாங்க. இது மாதிரி இந்த படத்துல வர கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தவங்களா வந்து காட்டுறாங்க. இந்த டீசரை பார்க்கும்போது முழுக்க முழுக்க இது வந்து அப்படியே பாலைவனத்துல எடுத்திருக்கிற மாதிரி தாங்க வந்து தெரியுது. மற்றபடி இந்த டீசர்ல பெருசா எதையுமே ரிவீல் பண்ணவே இல்லை. இந்த டீசர்ல டைலாக் இல்லை, எந்த வாய்ஸுமே இல்லை. அப்படியே வந்து ஒரு ஒரு சீனா ஒரு லுக்கா காட்டுற மாதிரி தான் இந்த டீசர் ஃபுல்லாவே வந்து மூவ் ஆகுது. இந்த ட்ரெய்லர்ல இவங்க கடைசியில ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறது தாங்க மிகப்பெரிய விஷயமே. ஏன்னா இந்த கடைசியில இந்த ட்ரெய்லரை முடிக்கும் போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொங்கல் 2025ன்னு போட்டுட்டாங்க. இந்த ஒரு விஷயத்த பார்த்தவொடனே அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்து தேவைப்பட்டுச்சு. ரொம்ப நாளாவே அஜித் ஃபேன்ஸ் எப்பப்பா இந்த படம் ரிலீஸ் ஆகும், ரிலீஸ் டேட்டை சொல்லுங்களேன் சொல்லுங்களேன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கு படக்குழுவினர் எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே பண்ணாம இருந்தாங்க. இப்போ ஒரு வழியா இந்த டீசர்ல இந்த படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதை வந்து கேட்டவொடனே அஜித் ஃபேன்ஸ் எல்லாரும் பரவாயில்லப்பா இப்பயாவது சொன்னீங்களே, இப்ப பாருங்க நாங்க ஆக்டிவேட் ஆறோம் அப்படின்னு இப்ப இதை பத்தியே அடுத்து வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே இப்போ வந்து கண்டிப்பா இந்த அப்டேட் வந்து தேவையான அப்டேட் தாங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என்ன மாதிரி கதையை கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, என்னப்பா விடாமுயற்சி படம் போற போக்க பார்த்தா ரிலீஸ் ஆகாது போலயே, ஏன்னா இந்த படத்தை பத்தி எந்த விதமான அப்டேட்டுமே இல்லாம இருக்கு. அஜித்தோட அடுத்த படமான குட் பேட் அக்லி படம் கூட பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிரும் போல, அந்த படத்தை பத்தி கூட நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டு இருக்குன்னு எல்லா ஃபேன்ஸுமே இது மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்த படக்குழுவினர் வந்து முடிவு பண்ணிட்டாங்க போல, நம்ம இப்ப மட்டும் அப்டேட்டை கொடுக்கல, டீசரை வெளியிடல, அவ்வளவுதான், இஷ்டத்துக்கு இவங்களே கதை கட்டிடுவாங்க, அதனால இப்ப நம்ம கண்டிப்பா இந்த படத்துக்கு அப்டேட் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு இந்த ஒரு டீசரை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க போல. எனிவே அதுக்கப்புறம் இதே மாதிரி விடாமுயற்சிக்கான அப்டேட்டை அடுத்தடுத்து கொடுத்தாதாங்க நல்லா இருக்கும். அப்பதான் ஃபேன்ஸ் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விடாமுயற்சி டீசரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.